හයවෙනි ශ්‍රේණියේ විශේෂයෙන් ඉංග්‍රීසි මොඩියුලේ
ஆறாம் தர ஆங்கில மொழிகளில் காணப்படும் ஒரு சில விடயங்கள் தொடர்பிலும் வேறு சில விடயங்கள் குறித்தும் சமூக மட்டத்தில் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளமை எமக்கு தெரியும். அதற்கு பல காரணங்கள் காணப்படுகின்றன. அரசியல் நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படுகின்றனர். சிலர் வழக்குகளிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காகவும் இழந்த அதிகாரத்தை பெற்றுக் கொள்வதற்கான வழியாக இந்த குழப்ப நிலையை பயன்படுத்துவது தெரிகிறது. அரசாங்கம் என்ற அடிப்படையில் குறைந்தபட்ச நம்பிக்கையின்மையை கொண்டு இந்த கல்வி மறுசீரமைப்பை அவ்வாறு கொண்டு செல்ல முடியாது. அதில் மாற்றங்கள் கொண்டு வரப்பட வேண்டும் என்பதை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். முதலாம் தரத்துக்காக மறுசீரமைப்பு அவ்வாறே நடைமுறைப்படுத்தப்படும். ஆறாம் தரத்துக்கான ஆங்கில மொழிகளை மீண்டும் மீளாய்வுக்கு உட்படுத்துவதற்காக காலம் பெறப்பட்டு ஆறாம் தரத்துக்கான இந்த கல்வி மறுசீரமைப்பு 2027ஆம் ஆண்டு நடைமுறைப்படுத்தப்படும். 2026ஆம் ஆண்டில் நடைமுறைப்படுத்தப்படாமல் பிரச்சினைக்குரிய ஆறாம் தர ஆங்கில மொழிகளுக்குரிய விசாரணைகளுக்கு அமைய தேசிய கல்வி நிறுவனத்தின் நிர்வாக சபையினால் பொறுப்புக்கூற வேண்டிய அதிகாரிகளுக்கு எதிராக உரிய ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும். உரிய தீவிர நடவடிக்கைகளை மேற்கொள்ள அரசாங்கம் தயார்.
නිලධාරීන්ට අවශ්‍ය විනය ක්‍රියාමාර්ග ගන්නවා. ඒකට අවශ්‍ය දැඩි ක්‍රියාමාර්ග ගන්න රජය සූදානම්.
கல்வி சீர்திருத்த வேலைத்திட்டம் நடைமுறைப்படுத்தும் விதம் குறித்து அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜெயதிச விளக்கமளித்தார்.
ක්‍රියාවලියේදී ප්‍රධාන කුළුණු පහක් ඔස්සේ කටයුතු කරන්නට ආණ්ඩුව කටයුතු කරනවා.
கல்வி மறுசீரமைப்பு நடைமுறையின் போது 5 பிரதான தூண்களின் கீழ் செயற்படுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது.
ඒ අනුව පළමු කුළුණ මානව සම්පත් සංවර්ධනය. ඒ සඳහා දැනටමත් අපි අවශ්‍ය පියවර ගනිමින් තිබෙනවා සහ ඉදිරියේදී පියවර ගැනීමට නියමිතයි.
அதன் அடிப்படையில் மனிதவள அபிவிருத்தி, அதற்காக தற்போது உரிய நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றோம்.
මේ වන විටත් අධ්‍යාපන පරිපාලන සේවයේ විදුහල්පති ඇතුළු පරිපාලන සේවය 2017 පසුව බඳවා නොගත් මේ පරිපාලන සේවයට 502 දෙනෙක් බඳවාගෙන ඒ වගේම තවත් උසස් වීම් 306 දෙනෙකුට ලබා දීලා 800කට වැඩි ප්‍රමාණයකට පුහුණු වීම ලබා දෙමින් පවතිනවා.
எதிர்காலத்திலும் நடவடிக்கை எடுக்கவுள்ளோம். தற்போது கல்வி நிர்வாக சேவையின் அதிபர் உள்ளிட்ட நிர்வாக சேவையில் 2017ஆம் ஆண்டின் பின்னர் ஆட்சேர்ப்பு மேற்கொள்ளாத 502 பேரை ஆட்சேர்ப்பு செய்யவுள்ளோம். மேலும் 306 பேருக்கு பதவி உயர்வுகளை வழங்கி 800க்கும் அதிகமானவர்களுக்கு பயிற்சி வழங்கப்பட்டு வருகின்றது.
ගුරු අධ්‍යාපනඥයන් 580ක් බඳවාගෙන පුහුණු වීම කටයුතු කරගෙන යනවා.
ஆசிரியர் கல்வியலாளர்கள் 580 பேரை ஆட்சேர்ப்பு செய்து பயிற்றுவிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
පසුගිය කාලයේදී ගුරුවරුන් 4134ක් බඳවාගෙන කටයුතු කරා.
கடந்த காலங்களில் 4124 பேர் இணைக்கப்பட்டனர்.
පත්‍රිකාවකින් අපි අනුමැතිය ලබාගෙන තිබෙනවා. තව කඩිනමින් ගුරුවරුන් 23,344ක් බඳවා ගන්න.
அமைச்சரவை பத்திரத்தினூடாக அனுமதி பெறப்பட்டு விரைவில் 23,344 பேர் சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளனர்.
ඊට අමතරව දෙවෙනි කුළුණ වන්නේ යටිතල පහසුකම් සංවර්ධනය සහ පරිපාලන ප්‍රතිසංස්කරණ. ඒ වෙනුවෙන් පසුගිය අයවැය දෙකේදීම රජය මුදල් ප්‍රතිපාදන වෙන් කරලා තිබෙන්නේ.
இரண்டாவது தூண் அடிப்படை கட்டமைப்புகளை மேம்படுத்தல் மற்றும் நிர்வாக மறுசீரமைப்பு.
ඒ අනුව ඒ ප්‍රාග්ධන වියදම් දැන් යෙදවෙමින් පවතිනවා.
கடந்த 2 வரவு செலவு திட்டங்களில் நிதி ஒதுக்கீடுகளை அரசாங்கம் மேற்கொண்டுள்ளது.
ඒ වගේම මේකේ තුන්වෙනි කුළුණ තක්සේරු සහ ඇගයීමේ කටයුතු.
அதற்காக மூலதன செலவுகள் செலவிடப்படுகின்றன.
ඒකට අදාළ ධාරිතා වැඩි කිරීම සහ පුහුණු වීම කරගෙන යමින් තිබෙනවා.
மூன்றாவது தூண் மதிப்பிடுதல் மற்றும் பாராட்டுதல், அதற்குரிய கொள்ளளவை அதிகரித்தல் மற்றும் பயிற்றுவிப்புகள் இடம்பெறுகின்றன. நான்காவது விடயம் விடயதான அபிவிருத்தி, அதனை ஆரம்பித்துள்ளோம்.
හතරවෙනි කරුණ විෂයමාලා සංවර්ධනය, ඒ කටයුතු ආරම්භ කළා.
ஐந்தாவது விடயம் பொதுமக்களை தெளிவுபடுத்தல் மற்றும் மேம்படுத்துதல்.
පස්වෙනි කරුණ මහජන දැනුවත්භාවය සහ ප්‍රවර්ධනය.
இந்த 5 தூண்களின் கீழ் தான் கல்வி மறுசீரமைப்பு முன்னெடுக்கப்படுகிறது.
මෙන්න මේ කුළුණු පහ ඔස්සේ තමයි අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ ක්‍රියාවලිය දියත් කරමින් පවතින්නේ.